ஃப்ரெண்ட்ஸ், BEL நிறுவனத்தில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு ஆரம்ப சம்பளமே வந்து பாருங்கள் 50,000த்துலேருந்து 1,60,000 உங்களுக்கான சேலரியாக வந்து இருக்கும். ஸோ அதிகாரி நிலையான பதவிகளில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு பர்மனன்ட் government job. ஃபீஸ் வந்து யார் யாருக்கு வந்து கிடையாதுன்னா SC ST PWD கேட்டகரிக்கெலாம் அப்ளிகேஷன் ஃபீஸே வந்து கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் 24 அக்டோபருக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Bharat Electronics Limited பெல்லிலேருந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இது மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் கீழே வந்து வருது. ஸோ இங்கேருந்து வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து சீனியர் இன்ஜினியர் கேட்டகரியில் வந்து உங்களுக்கான போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பிஇ பிடெக் இல்லைனா எம்இ எம்டெக்கில் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். எம்இ எம்டெக்கில் வந்து பாருங்கள் சிஎஸ்சி இல்லைனா இசிஇ முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். பிஇ பிடெக்கில் வந்து உங்களுக்கு வந்து ரெலவெண்ட்டான டிசிப்ளின் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஏஜ் லிமிட் வந்து உங்களுக்கு 32 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் ஏஜ்லேருந்து ரிலாக்ஷனுமே இருக்குது. ஸோ இதில் உங்களுக்கு வந்து சேலரியை பொறுத்த வரைக்கும் 50,000த்துலேருந்து 1,60,000 வரைக்கும் உங்களுக்கான சேலரியுமே வந்து வரும். ஸோ இந்த இதில் வந்து ரெலவெண்ட்டான ஃபீல்டில் வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் குவாலிஃபிகேஷன் வந்து பாருங்கள் இன்னும் ப்ரீஃபாக கொடுத்துருப்பாங்க. அதாவது நீங்கள் வந்து பிஇ பிடெக்கில் வந்து computer science, computer science and engineering, electronics, electronics and communication, so அதுக்கப்புறம் electronics and telecommunication, so telecommunication engineering இந்த மாதிரி வந்து இந்த ரெலவெண்ட்டான ட்ரேடில் வந்து நீங்கள் முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா எம்இ எம்டெக்கில் வந்து பாருங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸு இல்லைனா வந்து computer science engineering, electronics and communication engineering இந்த மாதிரி முடிச்சவங்க கூட அப்ளை பண்ணுற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஏஜ் லிமிட் நான் சொன்ன பார்த்தல, ஸோ 32 வயசு வரைக்கும். அது இல்லாமல் உங்களுக்கு எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா 5 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு 3 இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. பிடபிள்யூடியாக இருந்தால் 10 இயர்ஸ் வரைக்குமே உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு அந்த டிகிரியை வந்து நீங்கள் 4 இயர்ஸ் மினிமம் வந்து நீங்கள் வந்து படிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி எம்இ எம்டெக்காக இருந்தால் 2 இயர்ஸ் வந்து நீங்கள் கம்பல்சரியாக நீங்கள் வந்து படிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. டிசைரபிளாக இங்கே ஒரு சில இது கொடுத்துருக்காங்க பற்றில, அதெல்லாம் வந்து கம்பல்சரி உங்கள்கிட்ட வந்து இருக்கணும் அவசியம் கிடையாது. முன்னுரிமை வந்து கிடைக்கும் உங்களுக்கு அது இருந்தால். மற்றபடி உங்களுக்கு வந்து கம்பல்சரி இருக்கணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. டிசைரபிள் குவாலிஃபிகேஷன்லாம் வந்து கம்பல்சரி தேவையில்லை. சேலரி நான் சொன்ன பற்றில 50,000த்துலேருந்து 1,60,000. இது இல்லாமல் உங்களுக்கு எக்கச்சக்கமான அலவன்ஸ் வந்து வரும். 50,000ங்கிறது பேசிக் பே தான். இது இல்லாமல் dearness allowance, house rent allowance, உங்களுக்கு மெடிக்கல் ஃபெசிலிட்டியிலேருந்து குரூப் இன்சூரன்ஸ் இந்த மாதிரி வந்து எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். ஃபஸ்ட்டு மந்த்தே உங்களுக்கு 80,000க்கு மேலே தான் சேலரியே வந்து வரும். செலெக்ஷன் ப்ரொசீஜரை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரிட்டன் எக்ஸாம் இருக்கும், அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ரிட்டன் எக்ஸாம் அதுக்கப்புறம் உங்களுக்கு இன்டர்வியூ வந்து இருக்கும். அதுக்கான வெனு எல்லாமே வந்து உங்களுக்கு இன்டிமேஷன் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு மெயில் மூலியமாக இல்லைனா வந்து வெப்சைட்டில் உங்களுக்கு வந்து தெரிவிப்பாங்க. ஃபீஸ் பேமெண்ட்டுமே வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள். எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடி எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு வந்து ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்க வந்து 600 வந்து நீங்கள் ஃபீஸாக வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ஃபீஸ் வந்து நீங்கள் எஸ்பிஐ பிரான்ச், எஸ்பிஐ கலெக்ட் மூலிமா நீங்கள் வந்து ஃபீஸ் வந்து நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். அதுக்கான லிங்க்குமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த லிங்க்கில் போய் நீங்கள் ஃபீஸ் பேமெண்ட்டுமே வந்து நீங்கள் பே பண்ணிக்கலாம்.
ஸோ எப்படி வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குன்னா, அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து தனியாக கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக நீங்கள் பிரிண்ட் எடுத்து இதில் கொடுத்துருக்கிற மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபில் பண்ணிக்குவாங்க. ஃபோட்டோலேருந்து உங்களோட name, father name, date of birth இந்த மாதிரி உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து பாருங்கள் செல்ஃப் அட்டஸ்டாக இணைக்கணும். என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் இணைக்கணும் அப்படிங்கிறதையும் வந்து பாருங்கள் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக இணைச்சிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபீஸ் பேமெண்ட் வந்து நீங்கள் பே பண்ணியிருப்பீங்க பார்த்தீங்களா, எஸ்பிஐ கலெக்ட் மூலிமா அதுக்கான ரெஃபரன்ஸ் நம்பரு, டேட்டு, அமௌண்ட்டு எல்லாமே நீங்கள் வந்து ஃபில் பண்ணணும். அது எல்லாமே நீங்கள் வந்து இணைக்கணும். அதையுமே மறந்துடாதீங்க. அந்த செல்ஃப் அட்டஸ்டட் காப்பியோட ஸோ அந்த ஃபீஸ் பேமெண்ட் பே பண்ணதுக்கான ரெசிப்ட்டையுமே வந்து நீங்கள் இணைச்சி நீங்கள் வந்து போஸ்டரில் வந்து சென்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இடத்துலேயே வந்து பாருங்கள் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு தி மேனேஜர்னு கொடுத்து பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட். ஸோ இங்கே வந்து பெங்களூர் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த அட்ரஸ்க்கு வந்து 24 அக்டோபருக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் ப்ளஸ் உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக இணைச்சிக்கோங்க. ஃபீஸ் பேமெண்ட்டுக்கான ரெசிப்ட் எல்லாமே இணைச்சி இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து 24 அக்டோபருக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா வந்து பாருங்கள், ஹெல்ப்லைனுக்கு வந்து உங்களுக்கு வந்து இங்கே கான்டாக்ட் நம்பர், இமெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. இந்த நம்பருக்கு இமெயிலுக்கு வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்ஸை நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் அப்ளை லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே வந்து கொடுக்குறேன். ஸோ செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.